அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம Prawn Sambal, அதாவது Prawn Gravy செய்ய போகிறோம். வாங்க அந்த Prawn Gravy எப்படி செய்ய போகிறேங்கிறதையும் அதே மாதிரி அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Prawn சம்பலுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். செராய், ஒரு முழு செராய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு 12 பல் பூண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 3, இஞ்சி பார்த்திங்கன்னா 1 இன்ச் இஞ்சி, முக்கால் ப்ரான் எடுத்திருக்கேன், பெரிய சைஸ் ப்ரான் எடுத்திருக்கேன். Prawn சம்பலுக்கும் கிரேவிக்கும் அதே மாதிரி பிரியாணிக்கு இந்த மாதிரி பெரிய சைஸில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் Prawn Sambal, அதாவது Prawn கிரேவிக்கு பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். சாஸ் தீராம் இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் யூஸ் பண்ணுவேன். சில்லி பேஸ்ட்டு, இது எப்படி அரைக்கணுங்கிற ரெசிபி என்னோட Nimmy Ibra's World YouTube channel இருக்குது, வேணுங்கிற பார்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பேஸ்ட் எடுத்திருக்கேன். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு, டொமேட்டோ சாஸ் அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதை எப்படி செய்யணுங்கிறதா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க Prawn Gravy, அதாவது Prawn Sambal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பெரிய வெங்காயம், பூண்டு, கிராஸ் லெமன், இஞ்சி, இது எல்லாத்தையும் இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு வந்து அடியில் வந்து செராய் போடுறேன். ஏன்னா அதுதான் ஃபஸ்ட்டு நல்லா அரைப்படணும். செராய் போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி போட்டுட்டு அடுத்து பூண்டும் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பார்த்தீங்களா, அதையும் இப்போயே நான் இதோடு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எப்படி அரைக்கணும்னா ஒன்றும் பாதியமாக, அதாவது நம்மளுக்கு வந்து ரவை பதத்தை விட கொஞ்சம் வந்து நர நரன்னு இருக்கணும், அந்த மாதிரி அரைக்கணும். அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு வெங்காயத்தை எடுத்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரவை பதத்துக்கு கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அகலமான கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். ஏன் அகலமான கடாய் எடுத்திருக்கேன்னா, நம்ம இந்த சம்பல் செய்யும்போது கொதிக்க விடும் பார்த்திங்கன்னா மிளகாவை, அப்போ வந்து தெரிய நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்காக தான் நான் நல்லா பெரிய அகலமான கடாய் ஒன்று எடுத்துகிட்டு அந்த கடாயில் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 100 mlக்கு மேலே இருக்கும் எண்ணெய். எதுக்குன்னா சம்பலுக்கு வந்து எண்ணெய் கூட தேவைப்படும். அதுக்காக தான் எண்ணெயானது ஒரு 150 ml வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயானது சுடேறி வரட்டும். எண்ணெய் வந்து சுடேறிச்சு. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் பார்த்தீங்களா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சிராய், இது எல்லாத்தையுமே இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். இது நம்மளுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வரணும். லைட்டான கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இதை நான் நல்லா கோல்டன் கலரில் வதக்கி எடுத்துக்கிறேன். போட்ட மசாலா நல்லா எண்ணெயிலே வதங்கி நமக்கு லைட்டாக கோல்டன் கலரில் வந்துச்சு. ரொம்ப லைட்டாக தான் வரணும். அந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலரில் வந்துருச்சு. கோல்டன் கலர் வறுபடமே சில்லி பேஸ்ட்டு அது வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
சில்லி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயிலேயே 2 நிமிஷம் வந்து நான் வதக்கி விட்றேன். 2 நிமிஷம் எண்ணெயில் இந்த பச்சை வாசனை போய் நம்மளுக்கு சில்லி பேஸ்டானது வதங்கி வரட்டும். எண்ணெயிலே சில்லி பேஸ்ட் வதங்கி வரமே மிக்சி ஜார் பார்த்திங்களா, அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டில் தண்ணி சேர்த்து சின்ன மிக்சி ஜார் அளவு தண்ணி வந்து இப்போ நான் அதோடு சேர்த்துக்கிறேன். மொதல் தண்ணி சேர்த்துனதுல ஒரு மிக்சி ஜாரில் அதே அளவு திரும்ப வந்து இன்னொரு கப் அளவு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன் அந்த மிக்சி ஜாரில். எதுக்கு அப்படின்னா இது நல்லா கொதிச்சு இதோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வரணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வயிறு வலிக்கும். அதுக்காக தான் இது ஸ்லோ குக்கிங்கில் 15 மினிட்ஸ் நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியானது சுண்டி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு சுண்டை வச்சு எடுத்துக்கிறேன்.
இடையில அப்பப்போ கலந்துட்டுக்கோங்க, ஏன்னா மசாலா அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. அதனால தான் இன்னும் நம்ம லைட்டாக வந்து சுண்டி வரட்டும். இந்த மசாலா எல்லாம் நம்மளுக்கு சுண்டி வந்துச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாஸ் தீராமானது இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சு வரும்போது டொமேட்டோ சாஸுக்கு பார்த்தீங்களா, அதானது 2 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. டொமேட்டோ சாஸ் சேர்த்த கையடியே தேவையான அளவு உப்பு, நாட்டு சர்க்கரையானது 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே 2 நிமிஷம் இந்த மசாலையோட வெந்து வரட்டும். நம்மளுக்கு சாஸ், தீரம், சுகர் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன் 2 நிமிஷம். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலையிலேருந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சிரு பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் ப்ரானானது 3/4 கிலோ அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ப்ரான் வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது. இது நம்மளுக்கு போட்டு கொஞ்ச நேரத்துலேயே 2-3 நிமிஷத்துலேயே வந்து ப்ரான் சுண்டிடும். அப்படி வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். 2-3 நிமிஷத்துலேயே ப்ரான் வெந்து அப்படியே சுருங்கி வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பராக மலேசியன் ஸ்டைலில் Prawn Sambal, அதாவது ப்ரான் கிரேவி ரெடி ஆச்சு.
செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்ட்டில் Prawn Sambal, அதுவும் மலேசியா ஸ்டைலில் ப்ரான் கிரேவின்னு கூட சொல்லலாம். செம்ம சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த ப்ரான் கிரேவி ரெசிபிங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.